வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வா வா முருகா வடிவேலா, வள்ளிமணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளிமணாளா வடிவேலா. வரியார் கருங்கண் மடமாதர் மகவாசை தொந்த மதுவாகி இருபோதுனைந்து மெலியாதே இரு தாளின் அன்பு தருவாயே. பரிபாலனஞ்செய் தருள்வோனே பரமேசுரன்றன் அருள்பாலா அரிகேசவன்றன் மருகோனே அலைவாய் அமர்ந்த பெருமாளே. வா வா முருகா வடிவேலா, வள்ளிமணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளிமணாளா வடிவேலா. இருபோதுனைந்து மெலியாதே இரு தாளினன்பு தருவாயே. இருபோதுனைந்து மெலியாதே இரு தாளின் அன்பு தருவாயே. வா வா முருகா வடிவேலா, வள்ளிமணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளிமணாளா வடிவேலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.